முதல்ல mithuna rasi என்பவர்களுக்கு ராசியிலே குரு, அடுத்தது பத்தாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் ராகு, மூணாம் இடத்தில் கேது. அடுத்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு, அதாவது அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல பிரச்சனையை கொடுக்க போகுது, அப்போ பொருளாதார வரவு எந்த கிரகம் கொடுக்க போகுது, எந்த காலகட்டத்தில் கொடுக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வர்றது, திருமணம் எப்போ நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை பேர். முக்கியமான விஷயம் என்னன்னா வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எதனால், என்ன காரணத்தினால, அப்போ நீங்கள் எந்த மாதிரி முயற்சி பண்ணால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில். தொழில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் வருமானம் இல்லை, தொழிலில் பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டம் அதிகமாக இருக்குது, நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சிந்தனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் சனி பகவான் என்ன கொடுக்க போறாரு, ராகு பகவான் என்ன கொடுக்க போறாரு, கேது பகவான் என்ன கொடுக்க போறாரு, குரு பகவானுடைய பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த mithuna ராசிக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நல்ல இடத்துல வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி, குரு எல்லாம் வந்திருக்காங்க. இது ஒரு மிக சிறப்பான ஒரு காலகட்டம். ஏன்னா mithuna ராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்படாதவங்க யாருமே கிடையாது. mithuna ராசின்னு யோசிச்சாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனையை பொங்கி சொல்லக்கூடிய, அழுது கண் கலங்கி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த mithuna ராசி என்பவர்களுக்கு இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பிரச்சனை. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா படிப்புலேருந்து ஆரம்பிச்சு நல்லா படிப்பீங்க, நல்லா மார்க் வாங்கிருக்கீங்க, நல்லா பிளேஸ்மெண்ட் கிடைக்காது, வேலை வாய்ப்பு கிடைக்காது. உங்ககிட்ட ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, இல்லை நான் அந்த வேலை வந்தால் தான் செய்வேன், என் படிப்பு தகுந்த மாதிரி தான் செய்வேன், அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த வாய்ப்புகள் தள்ளி போயிட்டே இருக்கும். படித்த வேலை படி படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும். அடுத்து பிஸ்னஸ்க்கு வந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியே வீணாக போயிட்டீங்க. கடன் வாங்கி கடன் வாங்கி வட்டி தான் சார் கட்டியிருக்கேன், பேங்க்கு கட்டிட்டு இருந்தேன் முதல்ல, இப்போ வெளியில் இருக்கவங்களுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கேன், அவங்களாம் நல்லா இருக்காங்க, நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன். ஒவ்வொரு மாதமும் வட்டியை பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து கட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்ற சொல்லக்கூடிய நிலை இருக்குது. அதே போல் இடம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான, கணவன் மனைவி உறவு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான கிரகநிலை உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. ராசியிலே குரு பகவான். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, mithuna ராசி என்பது ஒரு இடம் மாற்றம், வீடு மாற்றம், இல்லை ஆஃபீஸ் மாற்றம், பிஸ்னஸை கொஞ்சம் பிளேஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சார் அதெல்லாம் பண்ண முடியாது சார், சொந்த வீட்டில் இருக்கேன். சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் இருக்கிற ரூமில் வேற ஒரு ரூமை மாற்றிக்கிங்க. வாடகை வீட்டில் இருக்குன்னா தயவுசெய்து வீடை மாற்றுங்க.
ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. இல்லை சார் நான்லாம் மாற முடியாது சார், நான் ஐம்பது வருஷமாக ஒரு ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன், இருபது வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன், எனக்கு ஐம்பது வயசு ஆச்சு, இதுக்கப்புறம்லாம் வேலை கொடுக்க மாட்டாங்க. வேலை மாற்றம் கண்டிப்பாக வரும். இல்லைன்னா வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி தான் சார் இருக்குது. இருந்தாலும் எங்கே ட்ரை பண்ணுறது? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராசியிலே குரு வரும்போது, ஜென்ம குரு வரும்போது சில இடைஞ்சல்களை கொடுப்பாரு. அந்த இடைஞ்சல்களை எதுக்காகன்னா உங்களுடைய நன்மைக்காக தான் கொடுப்பாரு. அந்த குரு பகவான் ராசியில வரும்போது என்னன்னா ஒரு வீடு மாற்றம் பண்ணியே ஆகணும். அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சார் ஏற்கனவே ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கேன், கடன் தான் கட்டிகிட்டு இருக்கேன், எப்படி வீடு வாங்குறது? அதற்கான சிந்தனைகளை வைங்க. வாடகை வீட்டில் இருக்குன்னா ஒரு வீடு மாற்றுங்க, பக்கத்துலேயோ இல்லை தூரமோ ஏதோ ஒரு மாற்றுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே போல் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக வேலை மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, எல்லா கேட்டகரியும் மாறி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. மாறினீங்கன்னா சிறப்பு. இல்லை சார் நான் அப்படியே இருப்பேன், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு, நீங்கள் அதை செய்து கொள்வது சிறப்பு, அதை செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை மாறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு கிடைக்கல, கண்டிப்பாக கிடைச்சே தீரும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான், கர்மகாரகன், கர்மஸ்தானத்திலே இருப்பது சிறப்பு. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் டவுட்டே படாதீங்க, எடுத்துக்கொள்வது சிறப்பு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யற நான் எங்கே சார் ஆஃபீஸ் மாற்றுறது? நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸை, உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டேபிளை மாற்றி போடுங்க. நீங்கள் ஒரு நார்த்தில் உட்காந்துருக்கீங்களா சவுத்தில் உட்காருங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இல்லை சார் வாஸ்து குறை, வாஸ்து பார்த்து உட்காந்துருக்கேன், வாஸ்து பார்த்து உட்காருங்க, அட்லீஸ்ட் அந்த டேபிளையாவது மாற்றுங்க. நீங்கள் வாஸ்து பார்த்தே உட்காந்துங்க, தப்பு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டேபிளை, பழைய டேபிளை தூக்கி வெளில போட்டு வேறு வெளி உங்கள் ஆஃபீஸ்லேயே வேறு ஒரு டேபிள் இருந்தால் அதை எடுத்து போட்டு உட்காருங்க, சேரை மாற்றுங்க. இதை செய்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஆஃபீஸ் வாடகை வீடு, வாடகை ஆஃபீஸ்னால் மாற்ற முடியும் அப்படின்னா மாற்றிடுங்க, அதில் டவுட்டே இல்லை. ஏற்கனவே அப்படி தான் சார் நிலமை போயிட்டுருக்கு, அடுத்த மாதம் வாடகை கொடுக்கலாம், ஓனரே மாற்ற சொல்லிடுவார். நல்லது, அது உங்களுக்கு சிறப்பாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். மாற்றுங்க. மாறின உடனே பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சிக்கான வேலையை இந்த சனி பகவான் கண்டிப்பாக செய்வார். தைரியமாக பண்ணுங்க. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது நீங்கள் தைரியமாக உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஆஃபீஸ் மாற்றினா ஐயோ இந்த மாதிரி செட்டப் கிடைக்காது, எனக்கு எல்லாமே போயிடும், எனக்கு அந்த ரெப்புடேஷன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் மாறின உடனே பார்த்தீங்கன்னா புது கஸ்டமர், புது மனநிலை, புதுசாக உங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த மிதுன ராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யணும். என்னன்னா இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு மூணாம் இடத்தில் கேது இருக்கிறனால முயற்சியில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருக்கும், ஒரு தடைகள் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் மாத்திரம் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கும்போது யாராவது ஒருத்தர் வந்து அதெல்லாம் வேணாங்க பாஸ், நீங்கள் அங்கேயே இருங்க, சும்மா போய் அதெல்லாம் மாற்றி மாட்டிக்காதீங்க அப்படின்றவாங்க யாராவது ஒருத்தர். அப்போ என்ன பண்ணுவீங்க, ஐயோ இவர் வேற வந்து சொல்லிட்டாரா, அப்போ மாற்றாம விட்டுருமோ அப்படின்ற ஒரு எண்ண குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி குழப்பம் இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க. சார் மாற்றலாமா மாற்றக்கூடாதா கரெக்டாக சொல்லுங்கள். நான் மாற்றணுன்றதை சொன்னீங்கன்னா நான் மாற்றுறேன், இல்லை மாற்ற மாட்டேன் அப்படின்றத ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கேளுங்க. நீங்கள் எங்ககிட்ட தான் பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்கள் பக்கத்தில், உங்கள் வீட்டு பக்கத்துலேயே, உங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரை பாருங்கள். நல்ல ஜோதிடரை பாருங்கள், அதான் ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் என்னென்ன வரும்? சார் நல்லது மட்டும் சொல்லிட்டீங்க, பிரச்சனையை சொல்லலையே. பிரச்சனையும் இருக்குது. இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உறவுகளில் இளைய சகோதரி இளைய சகோதரம் சார்ந்த உறவுகளில் ஒரு கடன் பிரச்சனை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பணம் போக்குவரத்து, சில பேர் அண்ணன் தம்பி சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி சேர்ந்து இடம் வாங்குவாங்க. அதில் கணக்கு வழக்குகளை கரெக்டாக பார்த்துக்கொள்வது சிறப்பு. இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு தொந்தரவு வரும், அதில் ஜாக்கிரதையாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்க ஏதாவது எழுப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, பார்த்துக்கலாம். இல்லை அந்த பிரச்சனையை அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் தள்ளி வைப்போம், இப்போது இருக்கிற வேலையை பார்ப்போம்னு சொல்லி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அனைத்து விதமான பாக்கியத்தையும் கொடுக்கும் சார். அதில் குறை பண்ணாது சார். நீங்கள் உங்களுக்கு திருமணம் ஆகலையா, திருமணம் நடத்தியே கொடுப்பார். என்னன்னா நீங்கள் எதிர்பார்த்த பொண்ணு நீங்கள் கிடைக்காது. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எல்லா வீடியோலும் சொல்கிறோம், என்ன சொல்கிறோன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வரன் கிடைக்காது, எதிர்பார்க்குற மாதிரி வரன் கிடைக்காதுன்னு. அதனால தான் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு லேட் ஆகுது. அதை மட்டும் யோசிக்காமல் நீங்கள் கிடைக்கிற பொண்ணு பரவாயில்ல, நம்ம வாழ்க்கைக்கு நம்ம படிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி வந்துச்சுன்னா போதும் அப்படின்ற எண்ணங்கள் வச்சுக்கோங்க. அதை மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருமண பாக்கியத்தை இந்த ஒன்பதாம் இடத்துல கூடிய ராகு கண்டிப்பாக செய்ய போறாரு. திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சே தீர்த்து வைப்பதற்கான வாய்ப்பையும் இந்த ஒன்பதுல கூடிய ராகு உறுதியாக செய்யும். பிரச்சனை ஏதாவது போயிட்டு இருக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாவது வம்பு வழக்குன்னா அதை தீர்க்கக்கூடிய ஒரு நேரம், சேர்ந்து பேசலாம், பிரச்சனைகள் தீரும். இல்லை பிரிந்து வாழணும்னு நினைக்கிறீங்கன்னா பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. முக்கியமாக இரண்டாம் திருமணம், இரண்டாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ஒன்பதுல கூடிய ராகு என்ன நெகட்டிவ் அப்படின்னா உங்களுடைய அப்பாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கு கிட்ட நீங்கள் போய் ஏதாவது கேட்டிங்கன்னா அவர் தர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அங்கே ஒரு சண்டைகள் வரும், அங்கே ஒரு பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் அப்பா கிட்ட போய் சொத்து கேட்கறது, அப்பா கிட்ட போய் பணம் கேட்கறது, அப்பா மூலியமாக ஏதாவது வேலை தேடுறது, இல்லை அப்பா கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி சேர்ந்து தான் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அப்பா கொஞ்சம் கோபமாக தான் பேசுவார், உங்களை ஏதாவது சில நேரங்களில் அவமானப்படுத்துகிற மாதிரி சில சூழ்நிலைகள் வரும். அதை நீங்கள் பெருசாக அப்பா தானேன்னு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா சேஃபு. இல்லைன்னா அங்கே ஒரு பிரிவினையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் வரும். அப்பாவுக்கு உடல்நலில் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வா மாணவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக செய்வார். அதனால தான் முதலே சொன்னோம், இடம் மாற்றம் உண்டு.
ஊர் மாற்றம் உண்டு, வெளிநாடு பயணம் உண்டுன்னு சொல்லியிருக்கோம். அது காற்று ராசி வேறு, அதனால் ஃபாரினுக்கு ஃப்ளைட்டில் பறக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அது டூராக இருக்கலாம், இல்லை வேலையாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஒரு வீடு மாற்றுங்க, இடம் மாற்றுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், நெகட்டிவ் திங்கிங் நிறைய இருக்குது. இந்த மிதுன ராசியில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மண்டை வந்து அப்படியே காஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க. என்ன பண்ணுறது தெரியல, அடுத்த வாழ்க்கை என்ன பண்ணுறது தெரியல, நான் இந்தியா போக வேண்டிய சூழ்நிலை வந்துருமோ, என் பசங்களாம் இங்கே தான் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய திங்க் பண்ணி அப்படியே குழப்பி போயிருக்கீங்க. அந்த குழப்பெல்லாம் வேணாம், ஒரு வீடை மாற்றுங்க. சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை மற்ற கிரகங்கள் எல்லாமே கொடுக்க போகுது. மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு வருட காலத்துக்கு நம்ம என்னென்ன சொன்னோமோ அதை ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ்வது சிறப்பு.